நீங்கள் ஒரு பப்ளிக் என்டிட்டிலையோ இல்லை ப்ரைவேட் என்டிட்டிலையோ வேலை செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிஎஃப்க்கும் பென்ஷனுக்கும் கண்டிப்பாக அமௌண்ட் பிடிப்பாங்க. நாமினேஷன் பண்ணாமல் வச்சிருந்தோம் அப்படின்னா, அதாவது நம்மளுக்கு அப்புறம் நம்மளுடைய ஒய்ஃபோ ஹஸ்பண்டோ இல்லை வந்து சன்னோ டாட்டரோ இவங்களை வந்து நாமினேட் பண்ணிட்டு வந்தோம்னா நம்மளுடைய பென்ஷன் அமௌண்ட் அவங்களுக்கு போய் சேரும். ஸோ பென்ஷன் அமௌண்ட் வந்து டேரெக்டாக நீங்கள் ஒய்ஃபுக்கோ ஹஸ்பண்டுக்கோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அனுப்பிக்கலாம். இல்லை வந்து எனக்கு சன்னோ டாட்டர் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் கான்ட்ரிபியூஷன் போகணும் அப்படின்னா நீங்கள் வந்து செவன்ட்டி ஃபிஃப்டியோ இல்லை செவன்ட்டி தேர்ட்டியோ இல்லை ஃபிஃப்டி ஃபிஃப்டியோ அப்படிங்கிற பர்சன்டேஜ் வைஸ் நீங்கள் நாமினேஷனை பிரிச்சும் போட்டுக்கலாம். ஸோ அந்த வசதி வந்து பென்ஷன் ஸ்கீமில் இருக்குது. இப்போது பென்ஷன் ஸ்கீமில் வந்து நாமினேஷன் ஆன்லைனில் அப்டேட் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு என்னென்ன ப்ரீ ரெக்வசிஷன் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய ஆதாரில் மொபைல் ஃபோன் லிங்க் ஆயிருக்கணும். ஏன்னா ஓடிபி வரும். ஸோ ஓடிபி செக் பண்ணுறதுக்காக கண்டிப்பாக மொபைல் ஃபோன் ஆதாரில் லிங்க் ஆயிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய ஆதாரில் வந்து டேட் ஆஃப் பர்த்தும் ஜெண்டரும் கண்டிப்பாக அப்டேட் ஆயிருக்கணும். அப்டேட் ஆகலை அப்படின்னா இந்த மூணையும் வந்து ஆதாரில் அப்டேட் பண்ணிட்டு தான் நாமினேஷனே பண்ண முடியும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ப்ரொஃபைலில் போய் நம்மளுடைய அட்ரஸையும் ஃபில் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி ஃபோட்டோவையும் அப்டேட் பண்ணிக்கிறோம். ஸோ இதை நாளையும் பண்ணிங்க அப்படின்னா தான் நாமினேஷனே பண்ண முடியும். ஸோ நாமினேஷன் பண்ணுறதுக்கு எப்பவும் போல் வந்து நீங்கள் யூனிஃபைட் போர்ட்டல், ரெண்டு போர்ட்டல் இருக்குது பிஎஃப்க்கு, unified portal and passbook checking அப்படின்னு. ஸோ நம்ம நாமினேஷன் அப்டேட் பண்ணுறதுக்கு யூனிஃபைட் போர்ட்டலுக்கு உள்ளே வருவோம். So unified portal dot mem dot E P F India dot G O V dot in அப்படிங்கிற வெப்சைட்டுக்குள்ளே வந்துக்குங்க. ஸோ இதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறோம். இந்த லிங்க் உள்ள வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஒரு எம்ப்ளாயிக்குமே வந்து unified authority number, U A N number கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி அதான பாஸ்வேர்டையும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது ரெண்டையும் கொடுத்து கேப்ஷாவையும் கொடுத்து சைன்இன் பண்ணிக்கோங்க. சைன்இன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன் டைம் பாஸ்வேர்டு உங்கள் லிங்க் பண்ண மொபைலுக்கு வரும். ஸோ அந்த மொபைல் வர ஓடிபி சிக்ஸ் டிஜிட் ஓடிபியும் டைப் பண்ணிவிட்டு கீழே கொடுத்துருக்க கேப்ஷாவையும் டைப் பண்ணிவிட்டு உள்ளே லாகின் ஆகிக்கிங்க. இங்கே லாகின் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மேலே home, view, manage account, online service இருக்குது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா மே மேனேஜ் கீழே பார்த்தீங்க அப்படின்னா இ நாமினேஷன் இருக்குது. ஸோ அந்த இ நாமினேஷனுக்கு உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய நாமினி பேர் என்னென்ன எடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னா நாமினி பேர் எடுத்து வச்சுங்க, அவங்களுடைய ஆதார் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக ஃபில் பண்ணிக்கலாம். அவருடைய நாமினியோட ஃபோட்டோவை எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நாமினி வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய ஒய்ஃபோ ஹஸ்பண்டோ இல்லை சன்னோ டாட்டரோ இவங்களுடைய யாராவது வருவாங்க, இல்லை யாரோ ரெண்டு பேர்த்து வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு தகுந்த பர்சன்டேஜ் எடுக்கலாம். என்னென்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆதார், அதோட நேம், நாமினியோட name, date of birth, gender, relationship, ஒய்ஃபா ஹஸ்பண்டா டாட்டரா அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து அட்ரஸ் கொடுங்க. அட்ரஸ் கொடுத்ததுக்கப்புறம் வந்து ஃபோட்டோ அப்டேட் பண்ணுங்கள். ஃபோட்டோ அப்டேட் பண்ணதுக்கப்புறம் ஆட் கொடுங்க. ஸோ ஆட் கொடுத்ததுக்கப்புறம் சேவ் டீட்டெயில்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் இபிஎஃப் நாமினேஷனில் அவங்களுக்கு என்ன பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட் நீங்கள் ஷேர் கொடுக்க போகிறீங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜா இல்லை ஃபிஃப்டி பர்சன்டேஜா செவன்ட்டி பர்சன்டேஜா அப்படிங்கிறத டிசைட் பண்ணிவிட்டு அதையும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இ நாமினேஷன், அதாவது நாமினேஷன் வந்து உங்களுக்கு வந்து ஏட் ஆகும். ஸோ ஏட் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வேணால் அந்த அப்ளிகேஷனை ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். எடிட்டில் போய் இந்த அப்ளிகேஷன் ஃபுல்லாகவே ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து இ சைன் ஒரு ஆப்ஷன் இருக்குது. இ சைன் அப்படி ஆப்ஷனா நீங்கள் அதுக்கு அப்ரூவல் கொடுக்கணும் அப்படிங்கிற ஆப்ஷன். அது வந்து உங்களோட உங்களுடைய ஆதாருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி மூலம் நீங்கள் வந்து இ சிக்னேச்சர் போட்டு இந்த நாமினியை நீங்கள் வந்து அப்ரூவல் கொடுத்துக்கலாம். ஸோ அது அப்ரூவல் கொடுத்தீங்க அப்படின்னா கடைசியாக ஃபைனலாக வந்து என்ன வரும் அப்படின்னா இந்த மாதிரி உங்கள் நாமினேஷன் வந்து நாமினேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வரும். ஸோ இதுதான் வந்து நாமினேஷனுக்கான ப்ரொசீஜர். ஹோப் உங்களுக்கு புரிஞ்சிருக்கு. Thank you. So இந்த மாதிரி நல்ல தகவலை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.